வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. நடிகை வனிதா அவர்கள் pradeep antony அவர்களோட ஆதரவாளர் தன்னை தாக்குனதா சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த இருவருக்கும் அறிமுகம் பெருசாக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழகமும் அறிஞ்ச ஒரு முகம் இவங்க, பிரபல நடிகையும் தயாரிப்பாளருமான vanitha vijayakumar அவர்கள். இவங்க இவங்களோட மகள் ஜோவிகா அவர்கள். அம்மா ஏற்கனவே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து அவங்களோட மகளும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கண்டஸ்டண்ட்டாக இப்போ இருக்காங்க. மகள் செய்கிற விஷயங்கள் இருக்குல்ல ஒன்று ஒன்று இந்த ஷோ சார்ந்து, இதை பற்றி பாசிட்டிவாக பல சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க வனிதா அவர்கள். மகளாச்சங்க, எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஸோ அதனால் அவங்க செட்டுக்குள்ளே என்ன பண்ணாலும் அதை சார்ந்து அவங்க ப்ரைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சக போட்டியாளர்கள் இருப்பாங்களே, ஜோவிகா அவர்களோட எதிர் போட்டியாளர்கள், இவங்க சார்ந்து சில விமர்சனங்களையும் வனிதா அவர்கள் நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் pradeep antony அவர்கள். பிரதீப் ஆண்டனினா யார், என்னென்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதை பற்றி போக போக நான் ரீகால் பண்ணுறேங்க. ஸோ வனிதா அவர்கள் பேட்டி கொடுத்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பல பேர் சார்ந்து, அதில் மிக முக்கியமானவர் pradeep antony அவர்கள். Because அந்த பிக் பாஸ் ஷோவில் pradeep antony வர்சஸ் ஜோவிகா இந்த ஹேஷ்டாக் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ஷோ பார்த்தவனுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் வார்த்தை மோதல்கள் எப்படி வலுத்திருக்கும்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி it means Pradeep அவர்கள் இந்த வெளியேற்றப்பட்டார் பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு, அதுக்கு முன்னாடி வனிதா அவர்கள் பிரதீப் சம்பந்தமாக சில பேட்டிகளில் பேசியிருந்தாங்க. அவங்க என்னென்னலாம் இப்போ சொல்லியிருந்தாங்கன்னா சில முக்கியமான விஷயம் மட்டும் எடுக்கிறேன். காதல் அப்படின்ற பேரை சொல்லிக்கிட்டு பிரதீப் விளையாடுறாரு, இதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. ஹராஸ்மெண்ட்ல வர்றதுல ஒன்று இதெல்லாம். இவருக்கு பலர் ஓட்டு வேற போடுறாங்க. தான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அப்படி நினச்சிக்கிட்டே பிரதீப் இந்த ஷோல விளையாடிக்கிட்டு இருக்காரு. தமிழை தப்பு பண்ணவே மாட்டான் அப்படின்னு அடிக்கடி பேசுறது அப்படின்னு பார்த்தா புழல் சிறையில கூட தான் அவ்வளோ கைதிகள் இருக்காங்க, அவங்க எல்லாருமே தமிழர்கள் கிடையாதா என்ன அப்படின்னு ஒரு சர்க்காசமான கேள்வியவும் வனிதா அவர்கள் இவரோட இந்த விஷயம் சார்ந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அம்மா சென்டிமெண்ட்டை அதிகமாக எடுத்து பேசினார் ஷோவில், தன்னை ரொம்ப ரொம்ப ஏழை அப்படின்ற மாதிரி காட்ட முயற்சி பண்ணாரு. ஷோன்னு வந்தாச்சு, அப்புறம் ஏழை என்ன பணக்காரன் என்ன, இது போல வனிதா அவர்கள் சொன்னாங்க பதிலுக்கு. இது எல்லாமே அவருக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இவ்வளோ பிளான் பண்ணி அவர் ஒன்று ஒன்று பண்ணார் அந்த ஷோவில், ஆனால் இதெல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க பிரதீப் அவர்களை பற்றி vanitha vijayakumar அவர்கள்.
கமல் சார்கிட்ட சாரி கேட்க மாட்டாராம், கெட்ட வார்த்தையாவே பேசுவாராம். இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் பிரதீப். அவருக்கு கடைசி வார்னிங்க கமல் சார் அவர்கள் ஒரு தடவை தரணும், அதுக்கப்புறமா வேலைக்கு ஆகல அப்படின்னா அவரை துரத்தி விட்டுணுங்க அப்படின்னு பேசினவங்க வனிதா அவர்கள். வனிதாக்காவே இந்த அளவு பேசுறாங்கன்னா யாருப்பா அந்த பிரதீப்னு சில பேர் கேட்கலாம். பிரதீப் அவர்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த ஷோவில் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். தெரியாதவங்களுக்காக அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ்லாம் சொல்லிடுறேன்னு. பிரதீப் அவர்கள் இருக்காங்களே, இவர் வெளியே அனுப்பப்பட்டது, ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டார். அந்த டைமில் கமல் சார் கிட்டேருந்தே உதிர்ந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பப்பட்டாருங்க. நிறைய தமிழ் மக்கள் மத்தியில் வெகுவாக பார்க்கப்படுற ஒரு டிவி ஷோ, அப்பேற்பட்ட ஷோவில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா வெகுஜன மக்கள் அதை அப்படியே உண்மை தான் நம்புவாங்க. ஆனால் அதுலேயும் பிரதீப் அவர்களோட ஹேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க இன்னும் அதை பயங்கர உண்மை நம்புவாங்க. பிரதீப் அவர்கள் ஆதரவாளர்கள் கமல் சாரே சொன்னாலும் சரி, பிரதீப் அப்படிலாம் பண்ண மாட்டார்னு ஆழமாக இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இதுக்கு சான்று அவர் வெளியே வந்த பிற்பாடும் அவருக்கு இப்போ வரைக்கும் கிரியேட் ஆயிருக்கு அந்த ரசிகர் பட்டாளங்கள் தான். முதல்ல ஒன்று ரெண்டு ஆர்மியாக இருந்துச்சு, இப்போ ஆர்மிஸ்க்கு ஆர்மிஸ்ன்ற மாதிரி அவ்வளோ தூரம் கிரியேட் ஆகி போயிட்டு இருக்கு. இப்படி பிரதீப் அவர்களை வெளியே அனுப்பப்பட்டது சம்பந்தமா பல பேரை விவாதங்கள் நடத்த ஆரம்பிச்சாங்க. வனிதா அவர்கள் இருக்காங்களே, அவங்க வரைக்குமே இது சம்பந்தமா பேசவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இது ஒரு கடத்துல எப்படி மாறிடுச்சுன்னா, கமல்ஹாசன் அவர்களையே விளக்கம் கொடுக்க வைக்கிற மாதிரி மாறிடுச்சு. ஆனால் கமல் சார் ஜீனியஸ் ஆச்சே, அந்த மனுஷன் அந்த பர்டிகுலர் எபிசோடு பார்த்துருப்பீங்க நம்புறேன். பிரதீப் வெளியே போனதுக்கும் தனக்கும் நேரடி தொடர்பு இல்லைன்ற மாதிரி தான் அந்த ஷோவை கொண்டு போயிருப்பார். அதாவது சக கண்டஸ்டன்ட் சொல்றாங்க, இப்போ அவர் மேலே குத்தம் குறை சொல்றாங்க, ரெட் கார்டை நானா எடுத்து அவர்கிட்ட காட்டல, அவங்க காமிச்சதை நான் எடுத்து காமிச்சேன், அது இதுன்னு பல விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட கன்வே பண்ணார். பிரதீப் வெளியே போனதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, என் பக்கம் திரும்பாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா கமல் சார் சார்ந்து என்னென்ன வசைபாடல்கள் நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டைமில் அவரோட பிறந்த நாள் வேற வந்துச்சு. அந்த நாளாச்சும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் இல்லையே, எந்த அளவுக்கு கமல் சார் அவர்களை வறுத்தெடுக்க முடியுமோ நெட்டிசன்ஸ்லாம் வறுத்தெடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பிக் பாஸ் ஷோவை கமல் சார் பலமுறை தொகுத்து வழங்கியிருக்காருல, இதில் கமல் சாருக்கு பெருசாக மரியாதை குறைவு ஏற்பட்ட ஒரு குறிப்பிட்ட சீசனாக தான் இந்த பிக் பாஸ் செவன் சீசனை பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஏன்னா அவரோட காஸ்டியூம்ஸ் இருக்குல்ல, அதை நிறைய பேரும் கேலிக்குள்ளானதான் மாற்றுறாங்க. அவரோட வார்த்தைகள் சார்ந்தும் அவரோட முடிவுகள் சார்ந்தும் இப்போ கான்ட்ரவர்சியான ஒரு சில விஷயங்களை உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்லாம் விவாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இது சம்மந்தமாக கமல் சார் ஏதாவது கன்க்ளூஷன் கொடுக்குறப்ப அது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி முடிஞ்சிருது. இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒட்டுமொத்தமாக எடுத்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை இந்த ஒரு சீசனில் தான் பெருசாக மதிக்கலையோ, இந்த கண்டஸ்டன்ஸ் இவர் மட்டம் தட்டுற மாதிரி நடந்துக்கிறாங்களோன்னு நம்மளுக்கே ப்ரொஜெக்ட் ஆகுது. எவ்வளோ பெரிய லெஜெண்டுங்க அந்த மனுஷன் கமல் சார். அவருக்கு இப்போ ஏற்பட்ட நிலைமையாக தான் பார்க்க முடியுது. சரி விடுங்க, கமல் சார் பற்றி தனியாக ஒரு எபிசோடே போடுறேன், திரும்ப கான்டென்ட்டுக்கு வாங்க. நம்ம பிரதீப் அவர்கள் வெளியே வந்துட்டாப்ல, வந்ததுமே வனிதா அவர்களே கர்டசி கருதி பிரதீப் அவர்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சேட் கான்வர்சேஷனில் பிரதீப் அவர்கள் சொல்லியிருக்க விஷயமா சொல்லப்படுறது, இப்போ நாம் எதுவுமே பேசினா சரி வராதுங்க, இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சிருட்டோம், அதுக்கப்புறம் ஆறாம் முறை பேசுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு இருக்காப்புல. அதுக்கு வனிதா அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, கரெக்டு தான்ப்பா, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, இதுதான் என்னோட நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கப்பா, நாம் இதுக்கப்புறமும் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவோமே, ஒன்றும் இஷ்யூ கிடையாதுன்னு இவங்களும் சொல்லியிருக்காங்களாம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் வாய்க்கா தகராறு, சண்டை, குடுமிப்புடி சண்டைலாம் எதுவுமே இல்லை. இவங்க அந்த ஷோவில் ஒரு முன்னாள் கண்டஸ்டண்ட்டாக இருந்தவங்க, இவரும் அந்த ஷோவில் முன்னாள் கண்டஸ்டண்ட்டாக இருந்தவர். அந்த வகையில் மட்டும்தான் இவங்க பேட்டி கொடுத்தப்ப இவர் சம்மந்தமாக பேசினது அண்ட் இவர் பெருசாக அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் போனது, இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. ஆனால் இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்க சில பேரில் ஒரு சிலர் வெகுண்டு இருந்தாங்களா என்னன்னு தெரியல, ஒரு பிரச்சனை இப்போ பண்ணி வச்சுருக்காங்க. இது இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை மக்களே, போலீஸ் விசாரணை தான் ஒரு பக்கம் போகுது, பட் இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தப்படலை உண்மையிலேயே இந்த சம்பவத்துக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு. நாப்பா பீடிகளா பயங்கரமாக இருக்குது அப்படின்னா சம்பவம் கேட்குறீங்களா? இப்படி இருந்த வனிதா அவர்களோட முகத்தை இப்படி மாற்றி வச்சுருக்காங்க. வேற யாரும் இல்லைங்க, வனிதா அவர்கள் தான். இதுதான் இப்போ பெரிய இஷ்யூவாக மாறி போய்கிட்டு இருக்கு. அதுவும் யார் பக்கம் உண்மை இருக்குது, யார் சொல்கிறது உண்மை பொய்ன்ற மாதிரி பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு தனி விவாதமாக போக ஆரம்பிச்சிடுச்சு. வனிதா அவர்கள் முதல்ல காமிச்ச பாருங்க அந்த செதஞ்ச முகம், இதோட ஒரு ஃபோட்டோவை பதிவு பண்ணி அது கூட சில வரிகளை இணைச்சிருந்தாங்க அவங்களோட சமூக வலைதள பக்கத்தில். அதில் அவங்க என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னா, இது போல் ஒரு சேனலுக்கு இந்த பிக் பாஸ் ஷோ சம்மந்தமாக அந்த ரிவ்யூ பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இது போல் ஷூட்டை முடிச்சுட்டு வந்துட்டேன், கூட என்னோட சிஸ்டரும் இருந்தாங்க. அப்போ கார் எடுக்கிறதுக்காக வந்தப்போ மர்ம நபர் ஒருத்தர் அங்கேருந்து என்கிட்ட வந்தார். வந்த அவர் ஒரு சில விஷயங்களை அப்படி என்கிட்ட ஷவுட் பண்ணுற மாதிரி பேசினார். ரெட் கார்டாக கொடுக்குற, அதுக்கு நீ சப்போர்ட்டு வேற அப்படின்னு சொன்னபடியே ஒரு மாதிரி சிரிச்சிருக்காராம். அதுக்கப்புறம் இவங்களோட முகத்திலேயே அடிச்சுட்டு லிட்டரலாக குத்திட்டு அந்த நபர் அங்கேருந்து ஓடி இருக்காப்லையா. அந்த கோர சிரிப்பு இருக்குல்ல, அந்த நபர் அடித்து தாக்கின பிற்பாடு அந்த சிரித்த விஷயம் இது இன்னும் தன்னோட காதுகளில் ஒழிச்சிட்டு இருக்கிறதாவும் கண்டிப்பாக அவர் பிரதீப்போட ஆதரவாளராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த அளவுக்கு பிரதீப் அவர்கள் சார்ந்து இந்த விஷயத்தை திருப்பதுக்கு காரணம், ரெட் கார்டாக கொடுக்குற அதுக்கு நீ சப்போர்ட் வேற அப்படின்னு அந்த நபர் சொல்ல போய் தான் இவங்க பிரதீப் அவர்கள் ஆதரவாளர்னு அந்த பக்கம் கை காமிச்சிருக்காங்க. இந்த வரிகளை அவர் சொல்லாமல் இருந்திருந்தா இந்த விஷயம் பிரதீப் அவர்கள் சார்ந்து திரும்பி இருக்க வாய்ப்பே இல்லை. தன்னோட முகத்தில் ஏற்பட்ட அந்த காயம் இருக்குல்ல, இதை அவங்க சமூக வலைதள பக்கத்தில் பதிவு பண்ண அதே நேரம் பல பேர் வருத்தம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க இணையவாசிகளே. என்னங்க உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இதை கிண்டல் பண்ணவும் செஞ்சாங்க. இந்த உலகத்துல எதை பண்ணாலும் ரெண்டு தரப்பாக பிரிஞ்சு பேச ஆரம்பிப்பாங்களே, அந்த ரெண்டு தரப்பு தான் இவங்க. சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. அதில் என்ன முக்கியமான விமர்சனம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்காக இமீடியட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலை, அங்கே நீங்கள் புகாரை பதிவு பண்ணியிருக்கலாமே, அதை விட்டுட்டு இப்படி சோஷியல் மீடியாவில் உங்களோட ஃபோட்டோவை எடுத்து நீங்களே போடுறது, சில வார்த்தைகளை நீங்களே அதில் வச்சு பிரதீப்போட ஆதரவாளர் தாக்குனதாக சொல்கிறது, இதெல்லாம் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு மாதிரி தெரியுது. நீங்கள் இது போல் பண்ணீங்கன்னா உங்கள் மகளுக்கு அனுதாப ஓட்டுகள் அதிகமாகலான்னு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க போல இருக்கு. ஸோ பிக் பாஸ் ஷோவில் உங்கள் மகளை ஜெயிக்க வைக்கிறது தான் உங்களோட ஒரே நோக்கமாக இருக்குது அது இதுன்னு பல விமர்சன கணைகள் இவங்களை நோக்கி தொடுக்கப்படுதுங்க. விஷயம் எப்படி மாறிடுச்சுல, தாக்கப்பட்டோன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ போட்டவங்களை எதிர்த்து பல பேரும் கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த வனிதா அவர்கள் இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு பதிவுகளை போட்டாங்க. அதில் என்னென்ன சொன்னாங்கன்னா, புகார் நான் தரமாட்டேன்னு யாருங்க சொன்னால் தருவேன், அதுக்கான தேவையான நடவடிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. இதை கூட சில பேர் பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா என்னங்க சொல்கிறது? இப்படி சில பேர் சொல்கிறது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதனால தான் இப்படி யாருக்காவது நடந்துச்சுன்னா கூட அவங்க போலீஸுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க. இது போல் ஏச்சி பேச்சுகள் நிறைய வாங்கணுமேன்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவங்களை கிண்டல் பண்ணுறவங்களாம் வெட்கப்படணும்னு சொல்கிறாங்க vanitha vijayakumar அவர்கள். இப்போ நான் ஓய்வில் இருக்கேன், தனியாக இரவு நேரத்தில் நான் வெளியே போனது என்னோட தப்பு தான். உரிய பாதுகாப்பு இல்லாமல் நான் வெளியே போயிட்டேன். எனக்கான பாதுகாப்பை நான் உறுதிப்படுத்திட்டு போயிருக்கணும், அது என்னோட பொறுப்பு தான். பட் நான் அதை செய்யலை. இது போல குண்டர்கள் வாழும் உலகத்துல நாமும் வாழ்ந்துகிட்டு இருக்கோல, இதுதான் வேதனையை அளிக்குதுன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. வெறுப்புணர்வு, வதந்தி இதெல்லாம் பரப்புறதை நிறுத்துங்க, என்னை அமைதியா ஓய்வெடுக்க விடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இப்படி நடந்தது என்னோட மகளுக்கு மட்டும் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அவ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அம்மா தான் வேணும்னு என்கிட்ட ஓடி வந்துருவா. இது என்னோட பிரச்சனை. ஸோ ப்ளீஸ் இதில் ஜோவிகாவை யாரும் இழுக்காதீங்க அப்படின்னு இவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மேலே கை வைக்கிறதுலாம் உச்சகட்ட அவமானங்க. சில பேர் அதை ஆம்பளைத்தனம் நினச்சின்னு இருக்கானுங்க. அது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆண்களுக்கு இவ்வளோ பலம் இருக்குது அப்படின்னா பிசிக்கலி பலவீனமாக இருக்காங்களே பெண்கள், இவங்களை பாதுகாக்கிறதுக்கு தான். பெண்களை பாதுகாக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. அந்த தாக்குதல் நடத்தினவர் எந்த புண்ணியவான்னு தெரியல. இவங்க வரைக்கும் போய் தாக்கி அடித்து மூஞ்சி அப்படி சிதைச்சி வச்சிருக்காங்கன்னா இது ஆம்பளைத்தனம் கெத்தா போய் வெளியே பேசுகிறாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுறது பார்க்கலாம். இப்போதான் இந்த விஷயம் ஆரம்பிச்சிருக்கு, எதிர்க்க விஷயம் கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு. என் அன்பார்ந்த ஆண்களே, பெண்கள் மேலே கையை வைக்கிறதெல்லாம் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை, நீங்களே பீப் போட்டுக்கங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பிரதீப்புக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதா தான் பார்க்க முடியுதுங்க. ஏன்னா இப்போ இணையம் முழுக்கவே இருக்க பிரதீப்போட ஆதரவாளர்கள் இருப்பாங்களே, அவங்களே சொல்கிற விஷயம் என்ன ப்ரோ இது கொடுமை, பிரதீப்போட ஃபேன்ஸாக நாங்களும் தான் இருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் அந்த பையனுக்கு எதனா ஒரு நல்ல நீதி கிடைக்கணும், அடுத்தடுத்து சினிமா துறையில் பெருசாக வரணுன்றதுக்காக தான் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருந்தோம். பட் பேட் லக், அது கடைசி வரைக்கும் நடக்கலை. அவர் திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் மனசை தேத்தி அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போயிட்டோம். ஆனால் இந்த அளவுக்குள்ள களத்தில் இறங்கி பிரதீப் அவர்கள் சம்மந்தமாக யாருன்னா பேசுகிறாங்கன்னா அவங்க மேலே கை வைக்கிற வரைக்கும் தைரியம்லாம் எப்படி தான் வருதுன்னு தெரியல. இதை பிரதீப் அவர்களை ஏற்றுக்க மாட்டார். இது போல விஷயம் நடக்குதுன்னா அவங்களும் பாவங்க, அவங்க முகத்தில் போய் இப்படி குத்தி வச்சிருக்காங்கன்னா என்ன பண்ண முடியும்? அவர் கண்டிப்பாக பிரதீப்போட ஆதரவாளராக இருக்க வாய்ப்பே இல்லை. அது இதுன்னு பிரதீப்போட உண்மையான ஆதரவாளர்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் ஒரு படத்தில் டயலாகாக வருமே, ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்குன்றதை காட்டுறதுக்காக மற்றவங்களை பற்றி கேவலமாக சொல்கிறது, கேவலமாக பண்ணுற விஷயங்கள்லாம் லிட்டராக நடந்திருக்கு பார்த்தீங்களா. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விக்டிம்னு இருக்காங்க அப்படின்னா அவங்கள தயவு செஞ்சு வதைக்காதீங்க. ஏன்னா உண்மை எதுன்றதை கண்டுபிடிக்க தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்குள்ளேயே இந்த அம்மா கடிலாம் படலை, இவங்களே கிரியேட் பண்ணது, தன்னோட பொண்ணு போட்டியில் ஜெயிக்கணுன்றதுக்காக இவங்களே இறங்கி வந்து பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அது இதுன்னு எந்த விதமான விஷயத்தையும் பெருசாக ரிசர்ச் பண்ணாமல் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது. சரி, அட்லீஸ்ட் நீங்கள் தனியாக பேசிட்டு போயிடலாம், அதை பதிவாக போட்டு அதுக்கு ஒரு ஆயிரம் பேர் லைக் பண்ணி அதை ஒரு ஐநூறு பேர் ஷேர் பண்ணி எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் அவங்க கண்களில் மாட்டுறப்ப ஹர்ட் ஆகும். இப்போ நீங்களே ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்ப அந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம் உங்ககிட்ட பத்தாயிரம் பேர் சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும்? இவ்வளோ தான். நடிகைகளுக்கும் மனசு இருக்கும், எல்லாருமே மனுஷங்க தான். நமக்கு நடந்தால் அது பெரிய விஷயம், இவங்களுக்கு நடந்தால் இவங்க பொழப்பே தான் அப்படின்னு ஓரமாக பார்த்துட்டு போகிறதுலாம் தப்பான அப்ரோச் மக்களே. ஸோ பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களே, அவங்கள வார்த்தைகளை வதைக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இந்த இடத்துல யார் இருந்தாலும் இதை தான் சொல்லியிருப்போம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விளையாட்டு அப்புறம் டிவி ரியாலிட்டி ஷோ இதெல்லாம் ஜஸ்ட் பொழுதுபோக்குக்காக மட்டும்தான். ஆனால் இது எதுக்காக மக்கள் இவ்வளோ சீரியஸாக பார்த்துட்டு இருக்கான்னு தெரியலங்க. இதை நான் பார்க்கவே வேணான்னு சொல்லலை, பாருங்க. பட் இதுக்காக நீங்கள் உங்கள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு களத்தில் இறங்கி அவனை குத்துற இவனை குத்துறேன்னு என்ன இதெல்லாம்? உதாரணத்துக்கு சமீபத்தில் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடந்து முடிஞ்சதில்ல, அந்த ஃபைனல்ஸில் இந்தியா தோத்துருச்சு. அந்த மேட்சை லைவ்ல பார்த்துட்டு இருந்த ஒருத்தர், டிவியில் பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல உயிரை விட்டார். சரி, இது ஏதோ இயற்கையாக நடக்குது, அதிர்ச்சி ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக்ல உயிரை விட்டார்னு அப்படி பெருமூச்சு விட்டு இந்த பக்கம் வந்தா ரெண்டு பேர் தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டாங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு வயசு இருபத்தி மூணு தான். காரணம், வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில் இந்தியா தோத்துருச்சான். இதை சீரியஸாக பார்த்துருக்காங்க இவ்வளோ தூரம். ஆனால் மார்ச் என்ன பண்ணாப்புல, அந்த வேர்ல்டு கப் மேலே கால்களை போட்டு உக்காந்துட்டு இருந்தார். இவ்வளோதான் அதுக்கான வேர்த்து. அதை போயிட்டு எல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா பார்த்து தோற்று போன இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்களே அடுத்தடுத்த போட்டி சார்ந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரசிகர்கள் மனநிலை எவ்வளோ சீரியஸாக இருந்திருக்குல்ல. சரி, விளையாடுறதா அப்படின்னு பார்த்தா இந்த இப்போ டிவி நிகழ்ச்சி, இந்த பிக் பாஸ் ஷோன்னு சொல்லி ஒன்று, இதை பார்த்து ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக ஓகே அடுத்தடுத்த நாள் எபிசோட் வரப்போ பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நினைக்காம தேடி போய் அடிக்கிறதுல என்னங்க இது? அதுவும் சம்மந்தப்பட்டவர் இல்லை, அவரோட ஆதரவாளர்னு சொல்லிட்டு யாரோ அடிச்சாதான் இவங்க சொல்லியிருக்காங்க. இதில் உண்மைத்தன்மை கூட இவரோட வெளிதான் வரப்போகுது. எதை சீரியஸாக பார்க்கணுமோ அதை நம்ம மக்கள் பார்க்கல, எதை விளையாட்டாக பார்க்கணுமோ அதை சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கால கொடுமை. யோசிச்சு பாருங்க மக்களே, சொன்ன விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.